இளைஞர்கள் படத்தை பார்த்து நம்பி ஓட்டு போடுறாங்களா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை வந்திருக்கு. ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, பராசக்தி படம் ஹிந்தி திணிப்பை பத்தி பேசுற படம். ஜனநாயகன் அப்சல்யூட்லி பொலிட்டிக்கல் இல்லாம இருக்கவே இருக்காது. அப்படி இருக்கிறப்ப அப்ப இளைஞர்கள் ஒரு படத்தை பார்த்து ஏமாந்து ஓட்டு போடுற அளவுக்கு இன்றைய இளைஞர்கள் இருக்காங்களா? ஏன்னா உங்க காலத்துல நீங்க நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பீங்க. எம்ஜிஆர் நடிச்சிருப்பாரு, இருந்தாலும் அவர் அரசியல்ல செஞ்சாருங்கிறது தான் நீங்க ஓட்டு போட்டீங்க. அப்ப இன்னும் வராதவங்க, கட்சியிலே இது பண்ணாதவங்க ஒரு படத்தை பார்த்து ஏமாறுறாங்களா இளைஞர்கள் அப்படின்னு தோணுதா உங்களுக்கு?
அப்படிதானே இப்போ இந்த உலகம் ஓடிக்கிட்டு இருக்கு.
எப்படி சொல்றீங்க?
என்ன?
எப்படி இது நடந்துச்சு? எம்ஜிஆர் காலத்துலயும் அப்படிதான் இருந்துச்சா?
ஆமாம், எம்ஜிஆர் காலத்துலேயும் எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் அவங்க என்னென்ன அந்த நாட்டை பற்றி அரசியலை பற்றி அப்படி தான் அவங்க படம் எடுத்தாங்க. அதே போல் தான் இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக படங்களை பார்த்து ஓட்டு போட மாட்டாங்க, அந்த அளவுக்கு முட்டாள் இல்லை. ஆனால் நான் சொல்லுவேன் என்னன்னாக்கா, பசங்களுக்கு இப்போ வந்து பாலிடிக்ஸை பற்றி அவ்வளோ அவேர்னஸ் இல்லை. அது நான் ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி ஒரு உங்களை மாதிரி யூடியூப் சேனலில் ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். நிறைய பேருக்கு பாலிடிக்ஸில் தெரியல, இப்போ எத்தனை கட்சி நிற்கிது, யார் எங்க அந்த தொகுதியில் யார் எம்எல்ஏ நிற்கிறாரு, அந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் இல்லை. அது மாதிரி அவேர்னஸ் வரணும் அவங்களுக்கு.